ஏ ரங்கம்மா, சீக்கிரம் கிளம்புடி. எப்ப நான் கிளம்பின்னு இருப்பேன். விஐபிலாம் போயிட்டு போறாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
சரி சரி, அந்த கண்ணாடிலாம் எடுறி.
இந்த டக்குனு பாத்துமா, சிவி சிங் அடிச்சுன்னா வருவேன். சீக்கிரம்
பவுடர் ரெடி, பவுடர் ரெடி.
ஆ கரெக்டா இருக்குது.
சரி வாடி, விஐபிலாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணி இருப்பாங்க, போலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பி போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான் அதோட.
எங்கடி அதான் கிளம்பிட்டீங்களா? மேக்கப் பண்ணீங்கண்ணே, எங்க நான் ஃபங்க்ஷன் கிஷன் போறீங்களா?
பாத்தியாடி மேக்கப் எவ்வளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆமா ஆமா, ஃபங்க்ஷனுக்கு தான் போறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கே தெரியும்.
சரி போய் போங்க.
என்னடா பண்றது, டைம் ஆயிடுச்சுடா.
நோந்து உட்காரு.
அதான்.
நல்ல வேளை யாரும் வரதுக்கு முன்னாடி வந்துட்டேன். வா, உட்காரு உட்காரு.
இருடா, எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
சரி.
எங்க தட்டடா?
ஆ எத்துடா.
ஆ பாரு, ஒரு ரூபாய் கூட போடல காலையில இருந்து எவனும்.
போய் புழுவாதடா, ஏதோ எடுத்து வச்சிருப்ப.
இல்லக்கா, எவனும் வரலையே.
எப்படி நானும் அடிக்கிறான். சரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமா தாயா, என்ன அக்கா என்ன மட்டும் கத்து விடுறீங்க?
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
தாயே பிச்சை போடு.
ஐயா, டாடி இப்ப எல்லாம் கத்துனா போற 2 ரூபா போட மாட்டாங்கடா.
மம்மி வெளியே வாடி. சரி.
ஓ அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா.
ஆ தர்மம் பண்ணுங்கம்மா. அம்மா ஐயோ தாயே, மம்மி டாடி.
அம்மா தாயே சாப்பிட்டியா இல்லையா?
ஆ ஆ அம்மா அம்மா, ஆமா ஆமா, அவ்வளோதாம்மா.
ஏய் யாரோ வராங்க. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா. அம்மா அம்மா தர்ம பிரபுவே அம்மே மம்மி நன்றி மம்மி.
ஆ போட்டாங்களே மம்மி, ஒரு ரூபாய் தான் போட்டுக்கிறாங்களே.
ஐயோ ஏய் அவங்க வரும்போது தெரியுதா உனக்கு? காயில பாத்துக்கடி.
போடு போடு போடு. என்னக்கா முக்காடு போடுற?
உனக்கு தெரியாதுடா, கம்முனுடா. ஆமா தாயே, ஆமா பிச்சை போடுங்கம்மா.
உங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
எங்கேயும் பாத்துருக்க மாட்டேன், இங்கே தான் பாத்துருப்போம். போ போ ஏம்மா போற 2 ரூபாய் ஏம்மா
போடுமா போட்டது இது.
அடி கொஞ்ச நேரத்துல மானமே கூட்டுருங்கடி. ஐயோ அம்மா தாயே. ஆ ஆ மாட்டாண்டி இவன் வேற.
இவன் வாரியா?
டேய் கோபால, ஒரு நாள்ல ஒரு நாள் பாடுறாங்க, நான் சண்டை வாங்குறேன்.
வாங்கக்கா.
இந்தாப்பா, கர்த்தர்
ம் ம்
உன்னை நேசிக்கிறார்.
ஆ
கர்த்தர் உன்னை தேர்ந்தெடுத்தார்.
என்னடி காசா போடுவான்னு பார்த்தா காகிதத்தை போட்டு போறான்.
அவன் 6 மாசமா இதான் போட்டுக்கிறான். ஏன்டா கோபால
ஏக்கா இதோட 601க்கா எனக்கு.
இன்னும் தருவான், கவலைப்படாத. ஒன்னா தூக்கி போய் காலங்கல்ல போட்டுடலாம்.
அக்கா அப்புறம் தான் காசு கிடைக்கும். ஆ போடுங்க போடுங்க போடுங்க. என்னக்கா பாத்தியா, எனக்கு 3 ரூபாய் சேர்ந்துச்சு.
இருடா, யார் எனக்கு என்னடா 2 ரூபாய் தானே வந்துக்குது. அம்மால உனக்கு 2 ரூபாய் தானே? கலெக்ஷன் ரொம்ப லோவா போய்க்குது, எவனும் வரமாட்டான் விஐபியா.
என்ன பண்றது அண்ணா? வேணா வேணா வேணா.
No no no,
ஐயா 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 ஐயா.
this guy, this guy.
ஆ
பாத்தியா, நானும் பிச்சைக்காரி மாதிரி இருக்கணும். கொடுங்க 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 ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா.
ஐயோ இல்லையம்மா.
இல்லையா? ஆட பிச்சைக்கார பையல,
அம்மா போயிட்டு வரேன். சிறப்பு சிறப்பு.
ஏம்மா கொழுப்பு பாரு அந்த நாய்க்கு.
அந்த மூதை அந்த செருப்பை கட்டி அடிச்சு தெத்துடி, தூக்கி போடுறேன் அந்த செருப்பை.
டோக்கனுக்கு 1000 ரூபாய் போடுங்க.
எது? அதுவே 250 ரூபாய் செருப்பு மேய்ச்சிக்கிறா. பாவி.
சரி.
உடம்பு சரியில்லையா?
என்னடா இது?
அப்படியா? சரிங்க டீச்சர், வந்துடுறேன் டீச்சர்.
அம்மா தாயே, என்னடி ஆச்சு? ரங்கம்மா,
என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையாக்கா, டீச்சர் ஃபோன் பண்ணாங்க.
என்னடி இது உடம்பு சரியில்லையா? என்ன சொல்ற?
அக்கா நான் போயிட்டு வரேன், பாத்துக்கா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன் போ. எடுத்து 2 ரூபா நான் பாத்துக்கிறது போறாது. சரி டேய், உழைச்சி சம்பாதிடா.
அது அப்படியே எனக்கு கொடுக்குறது.
சரி மதியம் ஆச்சு, என்ன லஞ்ச் எடுத்துன்னு வந்துருக்க?
ஏக்கா உனக்கு தெரியாதா? நான் எங்க லஞ்சில் பக்கத்து கோயில சூடா புளிய தர போறாங்க.
புளியோதரை போடுறாங்க.
அது கூட இல்லாம ஓட்ட வடை வேற.
என்னடா சொல்ற? இது தெரியாம பயசோறு எடுத்துன்னு போயிட்டு. சரி விடு, அதுக்கப்புறமா போய் நம்ம வாங்கிக்குவோம்.
போகும்போது நான் உனக்கு கூட்டு போறேன்.
விட்டு போயிடாதடா, உன்னை நம்பி தான்டா வந்துக்கிறேன்.
ரெண்டு தட்டா வாங்கலாம், நீ ஏன் பயப்படுற?
சரிடா சரிடா.
ஐயோ ஐயா,
என்ன ரங்கம்மா உக்கானா? பொண்ணுக்கு வேற என்னாச்சுன்னே தெரியலையே.
என்னக்கா ஒண்ணுங்க நான் வந்துச்சு அனுப்பிச்சிட்டேன் அக்கா.
வாடி, என்னடி ஆச்சு பொண்ணுக்கு?
உடம்பு சரியில்லைக்கா, இப்போதான்க்கா ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டு வீட்டில் படுக்க வச்சுட்டு வந்துருக்கா.
அப்படியா? என்ன சொன்னாங்க டாக்டர்?
சாதாரண காய்ச்சல் தானா, அதனால மாத்திரை போட்டு படுக்க வச்சுட்டு வந்துருக்கேன்.
சரியாயிடா சரியாயிடா, கவலைப்படாதீங்க.
சரிக்கா.
டாக்டர் என்ன சொல்லுவாங்க? எங்களால ஒண்ணுமே முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க.
அது வேற தவிர என்ன இருக்குது நம்மளுக்கு? இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
என்னக்கா கலெக்ஷன் என்ன வந்துச்சானா?
நீ குத்த 2 ரூபாய் தவிர வேற எந்த கலெக்ஷனும் வரல, எந்த கம்யூனிட்டியும் வரல. சாயந்தரம் அந்த பாடுதான்.
ரங்கம்மா, உங்க 2 ரூபாய் அப்படியே வச்சுக்கோ, எடுத்துக்கோ.
இந்தாம்மா,
ஆண்டி காலையில போயிட்டு மறுபடியும் சாயந்தரம் வந்துட்டான் பாரு.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஷிஃப்ட் ஷிஃப்டா வராங்க இவன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
யோ இல்லையா, என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் 6 மாசமா. வர கர்த்தர் உன்னை நேசிக்கிறாருன்ற, வர ஆசீர்வதிக்கிறாருன்ற, என்னை பார்த்தா உனக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்குதா?
நீ புத்தகத்தெல்லாம் மொத்தம் சேர்த்து வச்சு அப்படி கட்டா வச்சுக்கிறேன்டா.
காலியானா சொல்லு, நான் வேணா தரேன் ரிட்டர்ன். பாவி, நீ மாட்டும் வர வர கூத்துரு கூத்துரு போயின்னு இருக்கிற, என்னதான் நடிச்சுன்னு இருக்கிற, என்னதான் சொல்ல வர நீ முதல்ல சொல்லு. நேசிக்கிறாரு நேசிக்கிறாருன்ற, ஏசு என்ன எப்படி நேசிப்பாரு? நல்லா பணக்காரங்களை காசு போறவங்கள தான் எந்த தெய்வமே உதவி செய்யும். என்னை எப்படி நேசிப்பாரு?
அம்மா,
அதுவும் பிச்சை எடுத்துங்கிறான், எங்களை எப்படி நேசிப்பாரு?
அது இல்லாம எவனும் காசு கூட போட மாட்டான்.
பாரு, காயில இருந்து எடுத்து 2 ரூபாய் தான் வந்தது.
நிறுத்துமா நிறுத்துமா.
பேசாதேங்கிறல நான்.
நான் பேசுறது நீ கேளுமா.
என்ன சொல்லு?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கர்த்தர் இல்லம்மா. காசு பணம் எல்லாம் உயிரோட்டத்தை உருவாக்கி வழிபடுறவங்களாம் எதிர்பார்ப்பாங்க தவிர கர்த்தர் காசு பணத்தை எதிர்பார்க்க மாட்டாரு. உங்க உள்ளத்தை தான் கர்த்தர் எதிர்பார்ப்பாரே தவிர காசு எல்லாம் இல்லம்மா.
ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத என் உள்ளத்தை ஏசப்பா நேசிக்கிறாரு.
ஆமாம்மா, கர்த்தர் அநேக அற்புதம் செஞ்சிருக்காரு. ஏன் உங்களுக்காக உங்க பாவங்களை ஏத்து சிலுவையிலே மறிச்சிருக்கு. கண்ணு தெரியாதவங்களை கண்ணு தெரிய வச்சுக்கிறாரு. காது கேட்காதவங்களை காது கேட்கவும் வச்சுக்கிறாரு. ஏன் மரிச்சு போன லாசரு உயிரோடு வந்து வச்சுக்கிறாரு.
என்னது?
ஆமா, நீங்களே
என்ன அக்கா சொல்றேன் இவன்?
உனக்கு பின்ன மென்டலா இருக்கும்.
அதுவும் எனக்கு டவுட் தான்.
நீங்களும் நம்பினா கர்த்தர் உங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்வாருமா.
அப்படின்னா என் பொண்ணு உடம்பு சரியாத வீட்டுல பத்துங்கிறாயா, அவளுக்கு சரியாயிடுச்சுன்னா நான் ஏசப்பாவை ஏத்துக்கிறேன். சரியாக முடியுமா?
கண்டிப்பா சரியாக்குவாருமா. நீங்க நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கண்டிப்பா சரியாக்குவாரு.
அப்படியா?
ஆமாம்மா.
என்னடா அவன் கூட பேசிக்கிறா?
ஏசப்பா, எனக்கு ஜெபிக்க கூட தெரியாது. என் பொண்ணுக்கு நீங்க சுகம் தந்தீங்கன்னா நான் உமக்கு பின்பற்றேன் ஏசப்பா.
என்னடா இது?
என்னடி பண்ற?
அவர் தான் இம்மா நல்லா சொல்லிங்கிறாரு, பண்ணி பார்ப்போமாக்கா. நம்பிக்கை இல்லாத நானும் பண்ணேன், பார்க்கலாம்.
அம்மா,
அம்மா, நீ எப்படி இங்க வந்த?
அம்மா, என்ன நீ விட்டு வந்த பேர் ஏதோ ஒரு வெள்ளை உருவம் வந்து என்னை தொட்ட மாதிரி இருந்துச்சுமா. அதுக்கப்புறம் என் உடம்பு வலியெல்லாம் போயிருச்சுமா.
ஐயோ ஏசப்பா, நீங்க உண்மையான தெய்வம், எனக்கு தெரியவே தெரியாது ஐயா.
என்னடா நடக்குதுங்க?
நீங்க சொன்ன மாதிரி என் பொண்ணு சுகமாயிட்டாயா. ஏசப்பாக்கு என்ன செய்யணுமோ சொல்லையா, நான் பின்பற்றுறேன். அவருக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க ஐயா.
இதை பார்த்தே திருந்த மாட்டீங்களாம்மா? கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செஞ்சவர். நீங்களும் உங்க நம்பினா கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வாருமா.
ஏய் நம்புங்கடி, நம்புடா, வாடா அங்க போலாம் நம்ம சர்ச்சைக்கு.
டேய், என் கூட தான் காலையில இருந்து இருக்கிற, திடீர்னு என்னென்னமோ சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல. உனக்கு எப்படிமா குணமாச்சு? உடம்பு சரியில்லைன்னு உங்க அம்மா வந்து புலம்பின்னு இருந்தா திடீர்னு ஏந்து வர?
உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பத்துன்னு இருந்தேம்மா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு வெள்ளை உருவம் வந்து என்னை தொட்ட மாதிரி இருந்துச்சுமா. அதுக்கப்புறம் என் உடம்புலாம் சரியாயிடுச்சு, வலி இல்லாம போயிடுச்சு. அதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போலான்னு நான் வந்தேன்.
இவ்ளோ பெரிய அதிசயம் பண்றது.
ஒருவேளை இவங்க எல்லாரும் சேர்ந்து டிராமா நடிக்கிறாங்களோ?
டேய், நம்ம கூட இந்த பொம்னாட்டிராவ இம்மா நேரம் இங்க தானே இருந்தா, எப்படி டிராமா ரெடி பண்ணிருப்பா? ஆமா பாஸ்டர், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பிறந்ததுல இருந்து பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிறோம். நாங்க எப்படி அவருக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி எங்களால நடந்துக்க முடியாது.
இல்லம்மா, கர்த்தர் உங்களை தான் தெரிஞ்சிருக்காருமா. உங்க மூலியமா அது அநேக ஆத்மாக்களை ஆத்மா கிட்ட சுவிசேஷம் சொல்லி ஆத்மா ஆதாயம் பண்ணா அதுதான் உங்களை கர்த்தர் தெரிஞ்சிருக்கிறாரு.
அப்படியா? நாங்க அப்ப தினைக்கும் சர்ச்சுக்கு வரோம், எங்களுக்கு ஏதாவது வேலை போட்டு தாங்க, நாங்களும் ஊழியத்தை பண்றோம்.
நீங்க தினமும் சர்ச்சுக்கு வாங்க, 3 வேளையும் சர்ச்சிலே இருங்க. அவரோட ஜெபத்தை கேளுங்க, வார்த்தையை கேளுங்க, அதுபடி நடங்க. கர்த்தர் உங்களை இந்த நிலைமையிலிருந்து பெரிய நிலைமைக்கு இட்டு போவார்மா.
சாப்பாடு போடுவீங்களா?
3 வேளையும் போறோம் வாப்பா.
ஏங்க ஒண்ணுமே என்ன நின்னுங்கிற வாப்பா.
டேய் கோபாலே, ஒரே நிமிஷத்துல போறேடா, ப்ராப்பர்ட்டி எல்லாம் விட்டுட்டு.
அம்மா, இனிமே பழைய வாழ்க்கை நீங்க எதிர்பார்க்க தேவையில்லம்மா. புதிய வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தருவாரு. நீங்க அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு வாங்க.
கடாசு வா, ஏசப்பா கிட்ட போவோம். அவரு தான் இந்த பாரு கண்ணு எதிர்க்கே பார்த்த இவ்வளவு பெரிய சாட்சி, அதுக்கு மேல நம்மளுக்கு என்ன வேணும்? வா.
இருக்கா குக்கர் எடுத்தாங்களா?
இது வேணா எடுத்துக்க, வா போவோம்.
எல்லாரும் கட்டி கொடுக்கலாம், இதை நம்ம மட்டும் கொடுத்துட்டு எல்லாரும் கட்டி கொடுக்கலாம்.
இயேசு உங்களை நேசிக்க நம்புங்க, சரிங்களா? இயேசு உங்களை நேசிக்கிறாரு. இந்தாங்கண்ணா, இயேசு உங்களை நேசிக்கிறாரு. சர்ச்சுக்கு வாங்க. நாங்க ஒரு காலத்துல வாழ்க்கை முழுவதும் பிச்சை தான் எடுத்துட்டு இருந்தோம். எல்லா தெய்வத்துக்கிட்டையும் போவோம், கடைசி வரைக்கும் பிச்சை தான் எடுத்துட்டு இருந்தோம். ஒரு நாள் எங்க கூட பிச்சை எடுக்கிறோட மகளை இயேசு தொட்டு சுகமாக்குனாரு. அந்த அற்புதத்தை பார்த்து ஏசப்பாவோட ஊழியத்தை போய் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ நாங்க பெரிய பெரிய உயர்ந்த அடைக்கலத்துல எங்களை வச்சிருக்காரு இயேசு. அவரை நம்புங்க, நீங்களும் பெரிய அடைக்கலத்துல இருங்க. இயேசு நாமத்துக்கு நன்றி.